இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் இருபத்தி ஏழாவது லீக் ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் இந்தியாவும் முன்னாள் சாம்பியன் பாகிஸ்தானும் மோதின. இலங்கையின் கொழும்பில் நடந்த இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் முதலில் பவுலிங்கை தேர்வு செய்தது. இதனால் முதலில் பேட் செய்த இந்திய அணியின் துவக்க ஆட்டக்காரர்களாக அபிஷேக் சர்மா, இஷான் கிஷன் களம் இறங்கினர். அபிஷேக் சர்மா டக் அவுட் ஆகி அதிர்ச்சி தந்தார். இதையடுத்து திலக் வர்மாவுடன் ஜோடி சேர்ந்த இஷான் பாகிஸ்தான் பந்து வீச்சை நாலாபுறமும் சிதறடித்தார். இருபத்தி ஆறு பந்தில் அரை சதம் அடித்து அசத்தினார். நாற்பது பந்தில் எழுபத்தி ஏழு ரன் விளாசிய இஷான் கிஷன் சைம் அயூப் பந்தில் அவுட் ஆனார். திலக் வர்மா இருபத்தி ஐந்து, கேப்டன் சூரியகுமார் யாதவ் முப்பத்தி இரண்டு ரன்களில் ஆட்டம் இழந்தனர். கடைசி நேரத்தில் கிடைத்த பந்துகளை எல்லைக்கு விரட்டிய சிவம் துபே இருபத்தி ஏழு ரன் எடுத்தார். நிர்ணயித்த இருபது ஓவரில் இந்திய அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எழுபத்தி ஐந்து ரன் சேர்த்தது. நூற்றி எழுபத்தி ஆறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பாகிஸ்தான் அணி களம் இறங்கியது. துவக்கம் முதலே அந்த அணி தடுமாறியது. அடுத்தடுத்து விக்கெட்கள் சரிந்தன. Opening batsman Farhan duck out ஆகி அணிவகுப்பை துவங்கி வைத்தார். அவரைத் தொடர்ந்து சைம் அயூப் ஆறு ரன், நட்சத்திர வீரர் பாபர் அசாம் ஐந்து ரன், கேப்டன் அகா நான்கு ரன் என அடுத்தடுத்து பாகிஸ்தான் வீரர்கள் நடையை கட்டினர். உஸ்மான் கான் மட்டும் நாற்பத்தி நான்கு ரன் அடித்து ஆறுதல் அளித்தார். மற்ற வீரர்கள் அனைவரும் சொற்ப ரன்னில் அவுட்டாக பதினெட்டு ஓவரில் பாகிஸ்தான் அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. வெறும் நூற்று பதினான்கு ரன் எடுத்து அந்த அணி சுருண்டது. இதன் மூலம் அறுபத்தொரு ரன் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி பெற்றது. பாகிஸ்தானை பந்தாடியதன் மூலமாக ஹேட்ரிக் வெற்றி பெற்ற இந்தியா சூப்பர் எட்டு சுற்றுக்கும் தகுதி பெற்றது. வங்கதேசம் அணிக்கு ஆதரவாக பேசிய பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் விளையாட மாட்டோம் என்று போர்க்கொடி தூக்கியது. பேச்சுவார்த்தைக்கு பிறகு இறுதி நேரத்தில் இந்தியாவுடன் விளையாட ஒப்புக்கொண்டது. ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் இடையே முட்டல் மோதல் நிலவி வரும் நிலையில் கிரிக்கெட்டிலும் அந்த மோதல் எதிரொலித்தது. கடந்த போட்டிகளின் போது இரு அணிகளும் மோதல் போக்கை பகிரங்கமாக களத்தில் காட்டியிருந்தனர். இதனால் இந்த ஆட்டம் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளை தாண்டி சர்வதேச அளவில் கவனம் பெற்றிருந்தது. இவ்வளவு முக்கியமான ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற்றிருப்பது நம் நாட்டின் மொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் கொண்டாட்டத்தில் ஆழ்த்தியிருக்கிறது.